ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினான்காம் தேதி உலக நீரிழிவு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளை முன்னிட்டு பல்வேறு விழிப்புணர்வு ஊர்வலங்கள், சிறப்பு மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடெங்கும் நடத்தப்படுகின்றன. அந்த வகையில் இன்று சென்னை கொளத்தூர் பூம்புகார் நகரில் doctor Naveen diabetic care centre சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. Doctor Naveen diabetic care centre நிறுவனர் டாக்டர் நவீன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கொளத்தூர் காவல் சரக துணை ஆணையர் குமார் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் நவீன் அவர்கள் நீரிழிவு நோய் குறித்தும் அதை தடுப்பது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். பின்னர் காவல் துணை ஆணையர் குமார் கொடியசைத்து வைத்து விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். நடைபெற்ற இப்பேரணியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நீரிழிவு நோய் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினான்காம் தேதி உலக நீரிழிவு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு உலகம் முழுவதும் பல்வேறு அமைப்புகள் விழிப்புணர்வு பேரணி, ஊர்வலம், சிறப்பு மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக சென்னை கொளத்தூர் பூம்புகார் நகரில் அமைந்துள்ள டாக்டர் நவீன் டயபெட்டிக் சென்டர் சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கொளத்தூர் காவல் மாவட்ட காவல் துணை ஆணையர் குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான இளைஞர்கள், பெண்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு நீரிழிவு நோய் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர்.